வணக்கம், நான் உங்கள் BATHRI அப்பா. கெஞ்சி பேசினாலும் சரி, கொஞ்சி பேசினாலும் சரி, இந்த மாதிரி இருக்கிறவங்க யாரும் உங்களுக்கு துணைக்கு வர மாட்டாங்க. கோபமா பேசுறவங்க மட்டும்தான் உங்களுக்கு துணையா இருப்பாங்க. இது ஒரு சிலரோட லைஃப்ல கண்டிப்பா நடந்திருக்கும். அதனாலதான் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்றேன். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்துட்டு ஒரு நாற்பது இன்ச் பிளவுஸை எப்படி மேக்கிங் பண்றோம் அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Thank you. இன்னைக்கு நாற்பது சைஸ்ல பார்க்க போறோம். இதோட ஹைட்டு ஒரு பதினஞ்சு இன்ச்சு மினிமம் வைக்கலாம். இதுக்கு மேல அதிகமா போச்சுன்னா பட்டி தான் பெருசாகும். பட்டி பெருசாகும் போது உயரத்துல ஃப்ரண்டோட கப்பில் அடிபடும். ஸோ இப்போ கீழே as usual மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு, பதினஞ்சு இன்ச்சு உயரம் வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். பதினஞ்சு ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு மேலே தையல் பிடிப்புக்காக. அப்போ மொத்தமாக சேர்த்தி பதினஞ்சரை, ரெண்டுத்துக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். இது நான் இப்போ சொல்ற ஃபார்முலா ஒரே மெத்தடில் தான் சொல்லி தந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு அளவுக்கும் எல்லாமே பார்க்காதீங்க, யாருக்கு யாருக்கு தேவைப்படுதோ அவங்க பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு ஷோல்டர் கணக்கீடு பண்றது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பாடி லூஸ் நாற்பது, நாற்பது வகுத்தல் ஆறு ஷோல்டர் அளவு அப்படின்னா ஆறே முக்கா வரும். அப்போ ஷோல்டரோட அளவு ஆறே முக்கா வரும். மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது கழுத்தோட அகலம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா நாற்பது வகுத்தல் பன்னெண்டு ஈக்குவல் டு மூணே முக்கா. இதுல பாதி எவ்வளோ, மூணு முக்கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு ஒரு புள்ளி. அப்போ மூணே கால் ஒரு புள்ளி வரும். நாம மூணே காலே வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இதுக்கு நம்ம கழுத்தோட இறக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு ஒன்பது இன்ச்சு ஃபினிஷிங் லைன் வச்சுக்கலாம். இப்போ மேல மூணே கால் ஒரு புள்ளிக்கு நம்ம மூணே கால் வச்சிருக்கோம். கீழே அந்த மூணே கால் ஒரு புள்ளி பிளஸ் இன்னொரு புள்ளி சேர்த்து மூன்றையா வச்சுக்கலாம். ஏன்னா கீழே அகலம் கொடுக்கும் பொழுது நமக்கு ஷோல்டர் வந்து ஸ்ட்ரெயிட்னஸ் கிடைக்க நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வாய்ப்புகள் அதிகம். ஓகேவா? இப்போ கழுத்து ரவுண்டு இந்த முக்கோணத்திலிருந்து ஒரு இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணி இந்த கழுத்து ரவுண்டு எடுத்துக்கோங்க. ஓகே, அடுத்தது ஷோல்டர் கணக்கீடு ஆறே முக்கா சொல்லியிருக்கேன். அதே ஆறே முக்கா கீழே இறக்கி வச்சுட்டு ஹாமோலோட ஹைட்டு ஃபினிஷிங் லைன்ல இருந்து ஷோல்டர்ல இருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணணும். அப்போ அஞ்சே முக்கா. இங்க ஆறே முக்கா வரும் பொழுது இங்க ஆமோலோட ஹைட்டு அஞ்சே முக்கா தான் வரணும். அதுல இருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் அஞ்சே முக்கா. இப்போ இதுக்கும் ஒரு மார்க்கு, அந்த அஞ்சே முக்கால ஒரு மார்க். ஓகேவா? இப்போ பாடி லூஸு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நாலில் ஒரு பங்கு பொழுது பத்து வகுத்தல் நாலு ஈக்குவல் டு நாற்பது வகுத்தல் நாலு ஈக்குவல் டு பத்து. ஓகே, அந்த பத்து இன்ச்சை நாம இங்க மார்க் பண்ணணும். ப்ளஸ் ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்து ஆட் பண்ணணும். ஓகேவா? இந்த பிளவுஸ் மெத்தடுக்கு பேரு சிஜி மெத்தட். இந்த பிளவுஸ் மெத்தடுக்கு பேரு சிஜி மெத்தட். ஓகே, இப்போ ஆமோலோட ரவுண்ட் எடுக்கிறதுக்கு இப்போ இந்த அஞ்சே முக்கால ஆமோலோட உயரம் வச்சிருக்கோம் இல்லையா, அஞ்சே முக்கா, அதுல பாதி ரெண்டே கால் ஒரு புள்ளி. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டே கால் ஒரு புள்ளிக்கும் அஞ்சே முக்கான்னா ரெண்டே கால் ஒரு புள்ளி, இந்த ரெண்டே கால் ஒரு புள்ளிக்கும் இந்த பத்து இன்ச்சுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு ரவுண்ட் எடுக்கணும். அப்போ ஆமோல் ரவுண்டு ஸ்கேலை வச்சு ரொம்ப ஷேப் அதிகமாக வராமல் நார்மல் ஷேப்பில் மார்க் பண்ணி கட் பண்ணணும். இப்போது ஆமோலோட ரவுண்ட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ இந்த பாடி லூஸு நாற்பது இருக்கு இல்லையா, நாற்பது அதை நாலாக டிவைடட் பண்ணும் பொழுது பத்து இன்ச்சு வரும். ஓகேவா? இதில் ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணணும், அப்போ ஒம்பது இன்ச்சு வரும். அப்போ ஆமோலோட ரவுண்டு பதினெட்டு இன்ச்சு. அந்த பதினெட்டு இன்ச்சு இந்த எக்ஸ்ட்ரா முக்கால் இன்ச்சு சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு வரைக்கும் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு பை டூ ஒன்பது இன்ச்சு, அதாவது ஒன்பது இன்ட்டு ரெண்டு தான் பதினெட்டு. ஸோ இப்போ இந்த ஃபினிஷிங் லைன்ல இருந்து இந்த ஆமோல் ரவுண்ட் எடுத்ததுல இருந்து அந்த மு பத்துக்கு ஒன்பது இன்ச்சு முக்கால் இன்ச்சு சேர்த்தோம் இல்லையா, அந்த முக்கால் இன்ச்சு வரைக்கும் ஒன்பது இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். செக் பண்ணும்போது கரெக்டாக இருக்கா பார்த்துக்குங்க. ஓகேவா? இப்போ இந்த ஆமோலோட ரவுண்டு சரியா இருக்கு. ஓகே, இப்போ டாப் பொசிஷன் முடிஞ்சுது. அடுத்தது கீழே வரலாம். கீழே வரும்பொழுது இடுப்பு லூஸ் வந்துட்டு அப்பர் ஜஸ்ட் நாற்பது இன்ச்சு மைனஸ் நாலு இன்ச்சு முப்பத்தாறு இன்ச்சு இடுப்பு வரும். இது கால்குலேஷன், இது வந்து நார்மல் எல்லாத்துக்குமே வர வேண்டிய கால்குலேஷன் இது அந்த நாலு இன்ச்சு. ஸோ இந்த முப்பத்தி ஆறுன்றது முப்பத்தஞ்சு வரலாம், முப்பத்தி நாலு வரலாம், முப்பத்தி ஏழும் வரலாம். இது வந்துட்டு மாறுபடும், அதை எடுக்கும் பொழுது மாறுபடும். கணக்கீடு முறைப்படி இது நாலு இன்ச்சு. ஓகேவா? இப்போ முப்பத்தாறு இன்ச்சு இடுப்பு, அதுல பாதி பதினெட்டு, பதினெட்டுல பாதி ஒன்பது. ஓகேவா? இப்போ அந்த ஒன்பது இன்ச்சு இங்க வைங்க. வச்சுட்டீங்களா? ஒரு மார்க். இப்போ பேக்ல டாட் போடணும். பேக்ல டாட் போடுறதுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்திக்கணும். அந்த ஒரு இன்ச்சு சேர்த்திக்கிங்க. மேல முக்கால் இன்ச்சு வச்சிருக்கீங்க, கீழே அரை இன்ச்சு வச்சா போதும். ஓகேவா? இப்போ ஃபுல் அளவீடு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பத்தே முக்கா இருக்கு. இந்த பத்தே முக்கால பாதி எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சே கால் ஒரு புள்ளி, பத்தே முக்கா. இதுதான் டாட்டோட இடம். ஓகேவா? இப்போ டாட்டுக்கு நாம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இங்க விட்டுருக்கோம். அந்த ஒரு இன்ச்சை இங்க கன்வெர்ட் பண்ணுங்க. இந்த பக்கம் அரை இன்ச் ஆகவும் இந்த பக்கம் அரை இன்ச்சாகவும் கன்வெர்ட் பண்ணுங்க. இப்போ இதோட ஹைட்டை நாம எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ பாடி லூஸு நாற்பது இன்ச்சு. அதுல அதுல நாலில் ஒரு பங்கு பத்து இன்ச்சு. பத்து இன்ச்சு இங்க இருக்கு, எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இன்ச்சு கீழே சேர்த்திக்கிங்க. அப்போ பதினோரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இதுதான் அந்த பேக் டாட்டோட ஹைட்டு. ஓகேவா? அப்போ சென்டர் கோடு இந்த பக்கம் அரை இன்ச்சு மார்க்கு, இந்த பக்கம் அரை இன்ச்சு மார்க்கு. ஓகேவா? இப்போ அந்த கோடு லாஸ்ட் எண்டு, அதே மாதிரி தையல் பிடிக்கிறதுக்காக உள்ள தனியாக மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதுல பேக்கோட அளவு முடிஞ்சிருது. ஓகேவா? இப்போ ஃப்ரண்ட் பார்க்கலாம். ஆச்சுன்னா கீழே விழுறதுதானே உனக்கு வேலை. இப்போ ஃப்ரண்ட் பார்க்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு ஆஸ் யூஷுவல் நாம இங்கே மார்க் பண்ணலாம். அதே ஷோல்டருக்கு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஹாஃப் அன் இன்ச்சுக்கு, அதாவது ஊக்குப்பட்டி ஐப்பட்டி பக்கம் வருது இல்லையா, அந்த ஹாஃப் அன் இன்ச்சுக்கு இந்த பக்கம் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ அதே அளவு தான். ஷோல்டர் எவ்வளோ வச்சோம்? ஆறே முக்கா, ஆறே முக்கா மார்க்கிங்கு. அதே மாதிரி மூணேகால் ஒரு புள்ளி, இங்கே மூணேகால். கழுத்து இறக்கம் இதுக்கு ஒரு ஆறேகால் இன்ச்சு ஃபினிஷிங் லைன் வச்சுக்கலாம். இப்போ இங்கே மூணேகால் ஒரு புள்ளி, மூணேகால் வச்சோம், கீழே மூணேகால் ஒரு புள்ளி வச்சு ஒரு நூல் அளவு சேர்த்தி மூன்றரை ஒரு புள்ளி சேர்த்தி வச்சுக்கலாம். நான் அந்தாண்ட சொன்னதே தான் இந்தாண்டையும் சொல்றேன். நம்ம பேக் ரவுண்ட் நெக்குக்கு நம்ம கிராஸ் எடுத்தோம்னா உங்களுக்கு ரவுண்டு வந்து ஃபினிஷிங் லைன் அழகா வரும். அதே மாதிரி இந்த முக்கோணத்திலிருந்து ஒரு ஒன் இன்ச்சு மேலே இல்லை முக்கால் இன்ச்சு மேலே வச்சு ஒரு ரவுண்ட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ஷோல்டர் லைனு ஆறே முக்கா, ஆமோல் இறக்கம் அஞ்சே முக்கா, ஷோல்டர் இறக்கம், ஆமோல் இறக்கம். ஓகேவா? இப்போ பாடி லூஸு பத்து இன்ச்சு. பேக்ல வந்துட்டு நம்ம முக்கால் இன்ச்சு சேர்த்தோம், ஆனா இங்கே ஹாஃப் அன் இன்ச்சு சேர்த்தே போதும். ஏன்னா இது வந்து சிஜி மெத்தட் பிளவுஸ்ன்னும் போது ஒரு கால் இன்ச்சு கம்மி பண்றதுல தப்பு கிடையாது. இதுதான் வரைமுறை. அப்போ பத்தரை இன்ச்சு பாடி லூஸ் வரும். ஸோ இப்போ இதோட ஆமோல் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு நம்ம ரெண்டே முக்கா சாரி ரெண்டே முக்கா ஒரு புள்ளி வச்சோம் இல்லையா? ஓகே ஓகே சாரி சாரி அஞ்சரை ரெண்டே முக்கா அஞ்சரை ரெண்டே முக்கா ஒரு புள்ளி. ஓகேவா? அதில் பா பாதி ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கிங்க, பாதின்ற கால் இன்ச்சு கீழே இறக்கிங்க. பேக்கில் ஆனால் ரெண்டே கால் ஒரு புள்ளி தான் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம், தப்பாக வச்சுருக்கேன். இருந்தாலும் நமக்கு ஆமோல் ரவுண்டு கரெக்டாக வந்திருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது அஞ்சே முக்கான்னும் பொழுது பேக்கில் ரெண்டே முக்கா ஒரு புள்ளி கிட்ட வச்சுருக்கணும். ரெண்டே முக்கா ஒரு புள்ளின்னும் பொழுது, மன்னிச்சிருங்க குழப்பிட்டேன், இந்த அளவுகள் மாறுபடுது, தவறாக இல்லை. மற்றபடி கால்குலேஷன் எல்லாம் கரெக்டு, ஹைட்டோட இறக்கம் மட்டும் மாறுபடுது. ஸோ நம்ம திரும்புகிற இடமும் நமக்கு ஆமோலோட ரவுண்டும் கரெக்டாக தான் இருந்திருக்கு. ஸோ ஓகே, இப்போது அஞ்சே முக்கா, அதாவது அஞ்சே முக்கால ரெண்டே முக்கா ஒரு புள்ளி ஒரு கால் இன்ச்சு கீழே வச்சுக்கணும். ஏன் இந்த கால் இன்ச்சு கீழே வைக்கிறோம் அப்படின்னும் பொழுது நம்ம இதுக்கு வந்து கவர் தட்டு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ அதே மாதிரி பெண்டு ஸ்கேலை வச்சு ரவுண்ட் ஷேப்பு கரெக்டாக எடுத்துக்கலாம். இப்போ இதுல அந்த ஒன்பது இன்ச்சு வருதா அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ஷேப்பு தூக்கி அந்தாண்ட போடு. இப்போ இதுல அந்த ஒன்பது இன்ச்சு வருதா? கரெக்டாக வந்திருக்கு. நம்ம பேக்ல கால் இன்ச்சு மேல, அதாவது ஷோல்டர், அதாவது ஆமோல இறக்கத்துல சென்டர் பண்ணி நாம மார்க் கொண்டு வந்து ஒன்பது இன்ச்சு பண்ணோம். இங்க கால் இன்ச்சு கீழே இறக்கி நாம அதாவது சென்டர்ல இருந்து கால் இன்ச்சு கீழே இறக்கி நாம ஆமோலோட ரவுண்ட் செக் பண்றோம், ஒன்பது இன்ச்சு இருக்கு. ஓகேவா? கரெக்டா இருக்கு. அடுத்து முன் க முன் பக்கத்தோட இறக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ பாடி லூஸ்க்கும் அப்பர் பாடிக்கும் மிடில் பாடிக்கும் ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு வித்தியாசம் வரும். இது கால்குலேஷன் வரைமுறைப்படி. இப்போ நம்ம அப்பர் பாடி நாற்பது இருக்கும்போது மிடில் ஜஸ்ட் வந்துட்டு நாற்பத்தி ஒன்று வரும். அப்போ நாற்பத்தி ஒன்று நாலால வகுத்தோம்னா பத்தேகால் வரும். அந்த பத்தேகால் இங்கே ஃபினிஷிங் லைன்ல இருந்து இங்கே இறக்கி வச்சுக்கோங்க. இதுதான் சென்டர் பாடியோட டாட் பாயிண்ட். அப்போ பஸ்டோட அளவு எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்று வகுத்தல் மூணு அப்படின்னா பதிமூன்றரை வரும். பதிமூன்றரை ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு நம்ம பட்டிக்கு ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சு. ஸோ பதிமூன்றரை ப்ளஸ் அரை இன்ச்சு பதினாலு இன்ச்சு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம்.
இப்போ அப்பர் பாடி நாற்பது, மிடில் செஸ்ட் நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒண்ணுல பாதி இருபதரை. இருபதரையில இப்போ பேக்ல இருந்து நாம இந்த இருபதரைய எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பேக்ல இருந்து இங்க நாம மிடில் செஸ்டோட அந்த டாட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, பேக்கோட டாட் பாயிண்ட் இருக்கியா, அந்த இடம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பத்தே முக்கா இருக்கு. பத்தே முக்கா இருக்கா நமக்கு? பத்தே முக்கா நமக்கு எவ்வளவு வேணும்? இருபதரை வேணும். அப்போ பத்தே முக்கா பிளஸ் அந்த இருபதரை எங்க வருதுன்னு பார்த்து அந்த பத்தே முக்கால் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பிளஸ் ஒரு ஒன் இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்படியும் பண்ணலாம். இன்னொரு மெத்தடு எப்படி சொன்னோம்னா, இப்போ நாற்பத்தி ஒன்று வகுத்தல் நாலு பத்தே கால் பிளஸ் அரை இன்ச்சு, பத்தே முக்கா வந்துருச்சா? குழப்பறன்னு நினைக்காதீங்க. நிறைய மெத்தட் இருக்கு, அதை எதையும் மாத்தி சொல்லி கொடுக்க கூடாது. நம்ம ஒரே மெத்தட்ல சொல்லி கொடுத்தோம்னா போர் அடிச்சிடும் அப்படின்றதுக்காக இந்த வேலை பண்ண, தவறா எடுத்துக்காதீங்க. இப்போ நாற்பத்தி ஒண்ணு வகுத்தல் நாலு அப்படின்னும் பொழுது பத்தே கால் வரும். பத்தே கால்ல இருந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்திக்கணும். நம்ம இந்த இதுல கனெக்ட் பண்ணி வைக்கும் பொழுது ஒன் இன்ச்சு சேர்த்துக்கணும். அதுதான் கொஞ்சம் வித்தியாசம் வரும். மற்றபடி அளவுகள் கரெக்டா வரும். ஓகேங்களா? இப்போ இதுக்கும் இதுக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். ஈஸியா இருக்கிறதையே நீங்க படிச்சீங்களாலே உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும். இப்போ பஸ்டோட சென்டர் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா மூணே முக்கா, அப்போனா ஒன்னே முக்கா ஒரு புள்ளி. பஸ்டோட சென்டர் பாயிண்ட் மூணே முக்கா ஒன்னே முக்கா ஒரு புள்ளி. ஓகேவா? டாட் பாயிண்டோட சென்டர் பாயிண்ட் ஷோல்டர்ல இருந்து இந்த டாட் பாயிண்ட் சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். அப்போ மூன்றரை, அதுல பாதி ஒன்னே முக்கா. அந்த ஒன்னே முக்கா கொண்டு வந்து இதுல அப்படியே ஸ்ட்ரெயிட் லைன் கொண்டு போட்டுவாங்க. இந்த டைப் வந்து சென்ட், அதாவது சிஜி மெத்தட் பிளவுஸுக்கு மட்டும்தான் இந்த டைப் பண்ணணும். ஒவ்வொரு டைப்புக்கும் இந்த பஸ்டோட சென்டர் டாட்டோட அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு விதம் இருக்கு. நாலே முக்கா இருக்கு. அந்த நாலே முக்கா இங்க மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நாலே முக்கா ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்குங்க. இப்போ டாட்டோட அகலம் நம்ம பார்க்கணும்னா நாற்பத்தி ஒன்று வகுத்தல் பதிமூணு அப்படின்னா நாற்பத்தி ஒன்று வகுத்தல் பதிமூணு அப்படின்னு வரும் பொழுது டாட்டோட அளவு மூணு புள்ளி ஒன்று அப்படின்னு வரும். அப்போ நம்ம மூணு இன்ச்சு வச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா?
மூணு புள்ளி ஒன்று அஞ்சு வரும். நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்று அஞ்சு வரும். அந்த ஒன்று அஞ்சுன்றதை மைனஸ் பண்ணிட்டு நாம ஒன்றரை இன்ச்சு இந்த பக்கமும் ஒன்றரை இன்ச்சு இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிராஸ் இந்த கிராஸ் ஒரு நூல் அளவு நூல் அளவு வர்றதை நம்ம வந்து கணக்கீடு பண்ணாம நம்ம பண்ணோம்னா அந்த கால்குலேஷன் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. சரிங்களா? இப்போ இந்த கிராஸ்க்கு இங்கே மார்க் சென்டர் பஸ்டோட அளவு பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் ஒரு ஒரு டாட் போட்டுக்கலாம். சாரி, இந்த மாதிரி ஒரு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ டாட்டோட ஹைட்டு மூன்றரை ஒரு புள்ளி இருக்கு. அந்த மூன்றரை ஒரு புள்ளி இங்கே வைக்கணும், மூன்றரை ஒரு புள்ளி இங்கே வைக்கணும். இந்த லைனை தான் நாம் இந்த பஸ் லைனில் ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த ஸ்கேலை வச்சு பஸ் லைன்லேருந்து எவ்வளோ வரணும் அப்படின்னு இந்த பக்கம் வைக்கணும். கீழே இருக்கிற மார்க்கு ஃபஸ்ட்டு போட்ட மார்க்கு வராது. சரிங்களா? ஓகே. இப்போது ஆமோல் டாட்டு இந்த கிராஸ்ல இருந்துட்டு ஒரு ஒன்னே கால் இன்ச்சு மேலே ஒரு கோடு, அப்படியே ஒரு கால் இன்ச்சு தள்ளி ஒரு டாட். அதாவது இதுக்கும் இதுக்கும் ஒன்னே கால் இன்ச்சு வரும். அதே மாதிரி தான் இதுல இருந்து சென்டர் சென்டர் டாட்டோட இதுல இருந்து ஒரு முக்கால் இன்ச்சு மேலே, இதுல இருந்து ஒரு ஒன்னே கால் இன்ச்சு தள்ளி, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு. இப்போ எனக்கு வந்து பஸ்ட், அதாவது ஃப்ரண்ட் வந்து ஷார்ப்பாக தெரியணும் அப்படின்றவங்களுக்கு இன்னும் சேர்த்தி ஒன்னே கால் சொன்னேன் இல்லையா, ஒன் இன்ச்சே வச்சுக்கலாம். ஓகேவா? பேக்கு முடிஞ்சது, சி ஃப்ரண்ட்டு முடிஞ்சது. அடுத்தது இதில் பட்டி கால்குலேஷன் சொல்லி தரேன், குழப்பிக்காதீங்க. இப்போ ஹைட்டு பதினஞ்சு இன்ச்சு சொன்னோம் இல்லையா, பேக்கோட ஹைட்டு, அந்த பதினஞ்சு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணுங்க. பதினஞ்சு இன்ச்சு இந்த பக்கமும் இந்த பக்கமும் மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு இந்த கிராஸ் இருக்கு இல்லையா, அதாவது இந்த பட்டியோட ஹைட்டு அதை கண்டுபிடிக்கிறதுக்கான இடம் இது. இந்த ஹைட் இருக்கு இல்லையா, இதுல வந்துட்டு அரை இன்ச்சு மேலே கீழே ஒரு அரை இன்ச்சு கீ அரை இன்ச்சு மூணே முக்கா, மேலே ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி கீழே ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி மூணு, அதாவது ஃபினிஷிங் லைன்லேருந்து இந்த பக்கம் மூணே முக்கா. ஸோ அதே மாதிரி இந்த லாஸ்ட்ல எவ்வளோ இருக்கு பார்த்தோம்னா சேம் அதே மூணே முக்கா இருக்கு. அப்போ பட்டியோட ஹைட்டு மூணே முக்கா. இப்போ பட்டியோட பிரெத்து தெரியறதுக்கு நம்ம இடுப்பு லூஸ்ல இருந்து ஒன்பது இன்ச்சு நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். பட்டியோட பிரெத்து இடுப்பு லூஸ்ல இருந்து நாலில் ஒரு பங்கு, முப்பத்தி ஆறு இன்ச் இடுப்பு லூசு, அதை நாலால வகுத்தோம்னா ஒன்பது நான்கு முப்பத்தி ஆறு. ஓகேவா? முப்பத்தி ஆறு வகுத்தல் நாலு ஒன்பது. ஓகேவா? அந்த ஒன்பது இன்ச்சு தான் நம்ம பட்டியோட பிரெத்து. ஓகேவா? அந்த பிரெத்து கூட இந்த ஒன்றரை இன்ச்சை நம்ம சேர்த்து பத்தரை இன்ச்சு வைக்கணும். இப்போ அந்த ஒன்பது இன்ச்சு எப்படி கரெக்டா இருக்கா, நம்ம வந்து வெட்டியிருக்க மார்க் கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டாட் பாயிண்ட் விட்டுறணும். இந்த டாட் பாயிண்ட் விட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா விட்டுருக்க இந்த பாயிண்ட் இந்த லெவல்லையும் விட்டுறணும். எக்ஸ்ட்ரா இந்த ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்க பத்தியா, தையல் பிடிப்பு சைடு தையல் பிடிக்கிறதுக்கு அதையும் விட்டுறணும். அப்போ அந்த மார்க்ல இருந்து இந்த மார்க் வரைக்கும் நாலரை இன்ச்சு இருக்கு.
அதே இந்த பக்கம் திருப்பி பார்க்கும்போது நாலு இன்ச்சு இருக்கு, எட்டரை இன்ச்சு இருக்கு. நமக்கு என்ன தேவை? ஒன்பது இன்ச்சு தேவை. அப்போ அரை இன்ச்சு கம்மியா இருக்கு. அந்த அரை இன்ச்சு இந்த பக்கம் சேர்த்திக்கிங்க. அப்போ மேல இருந்து ஒரு கிராஸ். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்திருக்கும். இப்போ ஒன்பது இன்ச்சு இடுப்பு லூஸோட நாலில் ஒரு பங்கு பிளஸ் ஒரு ஒன்றரை இன்ச்சு. அப்போ பத்தரை இன்ச்சு பட்டியோட பிரெத்து. மூணே முக்கா மூணே முக்கா பத்தரை இன்ச்சு பட்டியோட பிரெத்து. பட்டியோட உயரம் மூணே முக்கா, பட்டியோட அகலம் பட்டியோட அகலம் மூணே முக்கா, பட்டியோட நீளம் பத்தரை. ஸோ இப்போ இதுல நாலரை இன்ச்சு இருக்கு இல்லையா, இந்த நாலு நாலரை இன்ச்சை இந்த நாலரை இன்ச்சு இங்க ஆட் பண்ணணும். மார்க் பண்ணி ஒரு முக்கால் இன்ச்சு கீழே எடுத்து அழகா ஷேப்பு மூணே முக்கா மூணே முக்கா ஷேப்பு. இந்த பட்டியோட கால்குலேஷனை வேற ஒரு பீஸ் வச்சுட்டு தெளிவாக சொல்றேன், பார்த்துக்குங்க. நம்ம ஃப்ரண்ட்ல இருந்து பட்டியோட ஹைட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம பேக்கோட ஹைட்டை மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? மார்க் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கிட்டோம். பேக்கோட ஹைட்டு பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஒரு கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுக்கிட்டு இந்த கிராஸ்லாம் நம்ம ஏற்கனவே வரைஞ்சி வச்சிருக்கோம் ஃப்ரண்ட்ல. இந்த கிராஸ்ல இருந்து பட்டியோட ஹைட்டு தையல் பிடிப்போட சேர்த்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மேல ஒரு அரை இன்ச்சு கீழே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து ஒன் இன்ச்சு வைக்கணும். அப்போ இது வந்து ரெண்டே முக்கா ஃபினிஷிங் இருக்கு. இந்த பக்கம் ரெண்டே முக்கா இருக்கு, அந்த பக்கம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதே ரெண்டே முக்கா தான் இருக்கு. ஸோ அப்போ நமக்கு தேவை ரெண்டே முக்கா பிளஸ் மேல ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் பிடிப்புக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு தையல் பிடிப்புக்கு ஒன் இன்ச்சு. அப்போ மூணே முக்கா பட்டியோட உயரம். இப்போ பட்டியோட நீளம் எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த டாட் பாயிண்ட்டை விட்டுட்டு இந்த டாட் பாயிண்ட்டை விட்டுட்டு எவ்வளோ இருக்கு, அஞ்சே முக்கா ஒரு புள்ளி ஆறு இன்ச்சே கூட வச்சுக்கலாம், ஆறு இன்ச்சு. இந்த பக்கம் எவ்வளவு இருக்கு, நாலே கால். அப்போ ஆறு நாலே கால் பத்தே கால் இன்ச்சு இருக்கு. பத்தே கால் இன்ச்சு டாட்டோட நீளம். ஓகேவா? இப்போ அதே தான் சொல்றேன், பத்தே கால் உயரத்துக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அந்த பத்தே காலை இப்படி மார்க் பண்ணிக்கலாம். பத்தே கால். ஆனால் நான் அதில் வந்துட்டு பத்தரை இன்ச்சு வச்சிருப்பேன், அது தவறில்லை. கால் இன்ச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ உயரம் மூணே முக்கா, அந்த மூணே முக்கா, அதே மாதிரி இந்த பக்கம் மூணே முக்கா. அப்போ இந்த மூணே முக்காக்கு ஒரு மார்க்கு.
இப்போ இந்த பட்டியோட ஃப்ரண்ட்ல இருந்து இந்த பட்டியோட கிராஸ் எடுத்து கொண்டு போகணும். அதே இந்த டாட் பாயிண்ட்டை விட்டு இந்த கிராஸ் எடுக்கணும். அப்போ இந்த டாட், அதாவது இந்த பாயிண்ட்டுக்கு இந்தாண்ட எவ்வளவு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நாலே கால் இருக்கு. அந்த நாலே காலை இந்த பக்கம் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு முக்கால் இன்ச்சு கீழே இறக்கிங்க. அந்த முக்கால் இன்ச்சு கீழே இறக்கிட்டு இங்க ஒரு ஷேப்பு, அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு ஷேப்பு. இப்போ இதுதான் ஃப்ரண்ட் பகுதியா இருக்கணும். அப்போ இதுக்கு லைட்டா ஒரு பென் ஷேப் மாதிரி எடுக்க வேண்டியது இருக்கும். இதுதான் பட்டியோட மெத்தடு. இந்த பட்டியோட இது கண்டுபிடிக்கிறதுக்கான இது இது ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த பட்டியோட மெஷர்மெண்ட். ஓகேவா? கையளவு, கையோட உயரம் ஒன்பதரை ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு பத்து இன்ச்சு, ஒன்பதரை ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு பத்து இன்ச்சு. அடிங்கையோட இறக்கம் பாடி லூஸ்ல இருந்து பத் பத்தில் ஒரு பங்கு. அடிங்கையோட இறக்கம் பாடி லூஸ்ல இருந்து பத்தில் ஒரு பங்கு, நாற்பது வகுத்தல் பத்து ஈக்குவல் டு நாலு. நாலு இன்ச்சு கீழே இறக்கணும், நாலு இன்ச்சு கீழே இறக்கணும். இப்போ அந்த நாலு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அடிங்கையோட லூஸும் ஆமோல் லூஸும் கரெக்டா இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆமோல் லூஸ் வந்துட்டு பதினெட்டு இன்ச்சு சொன்னோம் இல்லையா, பதினெட்டுல பாதி ஒன்பது, அந்த ஒன்பது இன்ச்சு இங்க மார்க் பண்ணணும். இப்போ அடிங்கையிலிருந்து ஒன்பது இன்ச்சு நம்ம மார்க் பண்றோம். அப்போ அடிங்கையோட லூஸு எட்டு இன்ச்சு வரும். கீழே நீட்டு கைன்றதால அடிங்கையோட லூஸ்ல இருந்து சின்ன கையா இருந்துச்சுன்னா ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணணும், லாங் ஸ்லீவா இருந்துச்சுன்னா ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணணும். சின்ன கையும் அடுத்ததுல இன்னொன்னு அந்த பக்கத்துல சொல்லித்தரேன், எல்லாமே சொல்லி தருவேன். இப்போ இதுல மார்க் பண்ணிட்டீங்களா? இதுல பாதி எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் இந்த பாதியிலிருந்து மேல இருக்கிறதுல பாதி எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அது சாரி, இப்போ இதுல வந்துட்டு எத்தனை இன்ச் இருக்கு? ஒன்பது இன்ச் இருக்கு. ஒன்பது இன்ச்சுல பாதி நாலரை இன்ச்சு. இந்த நாலரை இன்ச்சில கீழ் பக்கத்துல ரெண்டே கால் இன்ச்சு மார்க். ஸோ இப்போ இந்த நாலரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதுல இருந்து இங்க கால்குலேஷன் பண்ணுங்க. நாலு இன்ச்சு இருக்கு. இந்த நாலு இன்ச்சில் பாதி ரெண்டு. இப்போ நம்ம ரவுண்டு திரும்புற இடம் இந்த ரெண்டு இன்ச்சில் தான் இருக்கும். இப்போ இங்க ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி, கால் இன்ச்சு கீழே ஒரு கால் இன்ச்சு, இங்க ஒரு நூல் அளவு, இங்க ஒரு நூல் அளவு. இப்போ அமோல் ஸ்கேலை வச்சு அழகா நாம வந்து பெண்ட் மாதிரி சூப்பரா கொண்டு போகலாம். அப்படி இல்லைனாலும் நாம கையாலேயே அழகா கொண்டு போகலாம். எனக்கு ஸ்கேலை விட கையில தான் அதிகமாக வாட்டம் வரும், அதனால நான் கையிலே கொண்டு போறேன். இந்த மார்க்ல கொண்டு போயிட்டு ஜாயின் பண்ணி அந்த மார்க்ல கொண்டு வந்து கீழே கொண்டு போயிட்டு ஜாயின் பண்ணணும்.
அப்படியே கீழே இருக்கிற டாட் பாயிண்ட் வந்து கீழே இருக்கிற மார்க் பாயிண்ட் வந்துட்டு நமக்கு கவர் தட்டுக்கு தேவைப்படும். அப்படியே கொண்டு போயிட்டு கவர் தட்டில் ஜாயின் பண்ணணும். இதுதான் கவர் தட்டோட மார்க். கீழே இருக்கிற மார்க் கவர் தட்டு, மேலே இருக்கிற மார்க் நார்மல் கை. ஓகேவா? ஷார்ட் கை பார்க்கலாம் அப்படின்னா பார்க்கலாம். சேம் அதே மெத்தடில் தான் பார்க்க போகிறோம். கையிறக்கம் ஃபினிஷிங்கோட சேர்த்து அஞ்சரை, தையல் பிடிப்போட சேர்த்து ஆறு. அப்போ ஆறு, இது ஒரு நாலு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அடிங்கையோட இறக்கம். பாடி லூஸ்ல இருந்து பத்தில் ஒரு பாகம் அடிங்கையோட இறக்கம். ஆமோல் லூஸ் ஒன்பது இன்ச்சு, எட்டு இன்ச்சு, அதுல பாதி, சாரி அதுல இருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் ஏழு இன்ச்சு அடிங்கையோட கையோட லூஸு. தையல் பிடிப்புக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போ அதே மாதிரி கிராஸு, அதில் சென்டரு, கீழே ஒரு சென்டர் கால் இன்ச்சு, மேலே ஒரு கால் இன்ச்சு, கீழே ஒரு கால் இன்ச்சு. இதுலேருந்து ஒரு சென்டர் பண்ணி பேக்கில், அதாவது நீட்டு கையில் என்ன சொன்னனோ அதே மெத்தடை இதில் ஃபாலோ பண்ணி நாம் கவு ஸ்கேல் வச்சு கொண்டு போயிட்டு அழகாக ஜாயின் பண்ணி கிராஸ் பண்ணி கொண்டு போகிறோம். இதுதான் நாற்பது இன்ச்சோட மெஷர்மெண்ட்டு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன கமெண்ட்ஸ், என்னென்ன டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much. வாழ்க வளமுடன். எனது முயற்சி எனது பயிற்சியில் தான் உள்ளது. நன்றி, வணக்கம்.